Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து சம்மங்கியே ரொம்ப ஆசைப்பட்டு வேணும் வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் பார்த்தா நமக்கு வரிசையாக சம்மங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். பூத்துக்கிட்டே இருக்குது, தினமுமே பூக்குது. இப்போ ரீசெண்டாக நமக்கு ஒரு சம்மங்கி கிழங்கு ஒரு சகோதரி கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள். அதில் கூட மொட்டு வந்துருச்சு. வச்சு ஒரு 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே அதில் மொட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம ஒரு விஷயம் வந்து ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா, அதுவும் இயற்கை சார்ந்து ஆசைப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இயற்கைக்கு தெரியுங்க. எப்படியாச்சும் அது நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். நம்ம ஆசைப்படுறது என்னமோ ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணே வந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்படுவோம். ஆனால் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா போதுண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ நீங்களும் ஆசைப்படுங்க, தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுங்க, நிறைய செடிகள் வைக்கணும்னு ஆசைப்படுங்க, நேசிங்க இயற்கையை. தன்னால் உங்களுக்கு அது வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. அனுபவிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.